திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா அன்பினும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் அன்பேனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் என் மனம் உருகிடவே பாடி வந்தேன் என் மனம் உருகிடவே பாடி வந்தேனும் ஓடி வந்தேன் உம் ஏழு மலையேறி ஓடி வந்தேன் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா நினைப்பதை நடைத்துவை வைப்பாய் குந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா நினைப்பதை நடத்தி வை வைகுந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா உரைத்தது கீதையேனும் தத்துவமே உரைத்தது கீதையேனும் தத்துவமே அதை உணர்ந்தவர் வாந்திடுவார் சத்தியமே அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே திருப்பதி வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா